Jungle. Audio Jungle.
Nambiyur மது போதையில் பள்ளத்தில் விழுந்து தொழிலாளி பழி. நம்பியூரை அடுத்த கரட்டுப்பாளையத்தை சேர்ந்த சாமியப்பன் வயது ஐம்பத்து நான்கு என்பவர் கடந்த பதினான்காம் தேதி பழனி கவுண்டர் பாளையம் பகுதியில் மது அருந்தும் போது போதையில் பள்ளத்தில் தவறி விழுந்தார். அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு கோபி அரசு மருத்துவமனைக்கும் பின்னர் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் சாமியப்பன் உயிரிழந்தார். இது குறித்து அவரது மனைவி கலைசெல்வி அளித்த புகாரின் பேரில் கடத்தூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். உளுந்தூர்பேட்டை வீட்டின் பூட்டை உடைத்து ஒன்பது சவரன் நகை திருட்டு. உளுந்தூர்பேட்டை அடுத்த உ. நெமிலி கிராமத்தில் கூலி தொழிலாளி யுவராஜ் வீட்டில் அவரது மனைவி சந்தியா உறவினர் வீட்டிற்கு சென்று திரும்பிய போது மூணு பீரோக்கள் உடைக்கப்பட்டு ஒன்பது சவரன் தங்க நகை மற்றும் ஐம்பது ஆயிரம் ரூபாய் ரொக்கம் திருடு போனது. இது குறித்து உளுந்தூர்பேட்டை போலீசருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இன்ஸ்பெக்டர் சாகுல் ஹமீது தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்தில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். பட்டப்பகலில் வீடு புகுந்து திருட்டு நடந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. உளுந்தூர்பேட்டையில் கார் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து இன்ஸ்பெக்டர் படுகாயம். உளுந்தூர்பேட்டை அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கார் கட்டுப்பாட்டை இழந்து பத்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் விழுப்புரம் டிஐஜி அலுவலக கலந்தாய்வில் பங்கேற்று கள்ளக்குறிச்சிக்கு திரும்பிய மாவட்ட சமூக நீதி மற்றும் மனித உரிமை இன்ஸ்பெக்டர் இளவரசன் வயது ஐம்பத்திரண்டு, புள்ளியியல் துறை ஆய்வாளர் இளையராஜா, போலீஸ்காரர் சீதாராமன் ஆகியோர் படுகாயம் அடைந்தனர். அங்கிருந்த அவர்கள் மூவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.